இனி காலம் செல்லாது.
காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, HLM YouTube சேனல்ல வந்து ஆட்டையை போட்டு போயிட்டா ஆன்டி கிரைஸ்ட்.
பயங்கரமான சுவாரஸ்யமான காரியமா இருக்கு. இனி காலம் செல்லாது அண்ணன் சொன்ன மாதிரி. வணக்கம். இன்னைக்கு பார்க்க போறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, HLM YouTube சேனலை உடைய ஆண்டனா கனெக்ஷன் இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஆண்டனா கனெக்ஷனை ஆட்டையை போட்ட ஆன்டி கிறிஸ்து தூக்கிட்டான் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அண்ணன் என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
சேனல் வரல. இப்போ ஒரு ஒரு வாரமாக அது பாதிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய.
அதாவது இன்னைக்கு டுடே ஸ்பெஷல்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, காலம் செல்லாது, அதுக்கு ஏத்ததாக காதுல ரத்தம் வர மாதிரி காலம் செல்லாது அப்படிங்கறத அர்த்தம். ஏன் கேட்டீங்கன்னா, HLM YouTube சேனலை ஆட்டையை போட்டாங்க. யாரு ஆட்டையை போட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆன்டி கிரைஸ்ட் அப்படிங்கிறது. புரியுங்களா? இந்த மேல இருக்கக்கூடிய ஆண்டனா இருக்கு பார்த்தீங்களா? பழைய காலத்துல பிளாக் அண்ட் ஒயிட் டிவில ஆண்டனா போட்டிருப்பாங்க. அதே ஃபார்மேட்ல ஹெச்எல்எம்முக்கு போகக்கூடிய அந்த லைன் போகக்கூடிய காரியத்துல ஆன்டி கிறிஸ்துங்கிறவன் ஆப் அடிச்சிருக்கிறான். இதை வந்து கண்டுபிடிச்சு இந்த சேனல் வந்துருமா வராதா அப்படிங்கிறது தெரியல. ஆன்டி கிறிஸ்து ஆட்டையை போட்டு போயிட்டான். ஆஹ் அதுக்கு அடுத்தாக்குல ஏஎல் வந்து சிட்டையை போட்டுட்டு போயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரி சேனல்ல தூக்கிட்டாங்க. ஸோ சேனல் தூக்குனதுக்கு காரணம் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்தி கிறிஸ்து. இனி காலம் செல்லாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்தி கிறிஸ்து அந்தி கிறிஸ்துன்னு சொல்றதுனால அந்தி கிறிஸ்துக்கார இதை கவனிச்சே இவன் என்னடா நம்மளை பத்தியே பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவன் ஆட்டையை போட்டு போயிட்டான். ஸோ இன்னொரு யூடியூப் சேனல் இருக்கு. அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வெல் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த Md Jagan அப்படின்னு சொன்னா வரும்போது இன்னைக்கு டுடே ஸ்பெஷல்ல நம்ம பார்க்க போறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, கடைசி நிமிடத்தில் கடைசி காரியங்கள்ல இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல கூடியவர் ஏன் யூடியூப் சேனல் போனா ஏன் கவலைப்படணும்? கவலைப்பட வேண்டாம்ல, இன்னொன்னு ஆரம்பிச்சுட்டு போக வேண்டியதானே. அப்போ கடைசி காலத்தில் கடைசி நிமிடத்தில் இருக்கிறவனுக்கு யூடியூப் சேனல் எதுக்கு? போனால் போகட்டும் போடா அப்படின்னு போயிருக்கலாம்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா, கடைசியா போட்ட வீடியோல ஏஐக்கே காண்டாகி காண்டி ஏற்றிருக்கான். அதுவும் யூடியூப் இருக்கு பார்த்தீங்களா? இந்த யூடியூப் வந்து கண்ட்ரோல் வந்து யூடியூபினுடைய அந்த ஆப்பினுடைய கண்ட்ரோல் வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அதுல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது நம்ம பேசுறது சரிதானா இல்லையா அப்படிங்கிறத பகுப்பாய்வு செய்து ஆய்வு பண்ணி ஒரு ஒரு பக்கத்துல ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஆய்வு பண்ணிடும். டேய், இந்த சைமன் பீட்டருங்கிறவன் பேசுறது பூரா எல்லாம் காதுல வர மாதிரி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாலே அல்கிரதமை ஸ்லோ பண்ணிடுவாங்க. கிளிக் that ரேட்டை தூக்கிடுவான். தூக்கிட்டு யூஸ்லெஸ் ஃபெலோஸ், என்னடா இவன் வீடியோ போட்டிருக்கிறான், எது எது காக்கா கக்கா போடுறோம் கக்கா போற மாதிரி வீடியோ போட்டிருக்கிறான், இதை கொண்டு மக்களுக்கு காமிக்கவா வேணாண்டா அப்படிங்கிற மாதிரி ஏஐ இது பண்ணி விட்டுரும். இப்படிதான் பல வருடங்களாக கக்கா ஆகி போன மாதிரி ஆன்டி கிறிஸ்து வந்துட்டா, ஏஐ வந்துருச்சு, அது வந்துருச்சு, ஆர்டிபிஷியல் தொழில்நுட்பம் வந்ததுனால அது ஆன்டி கிறிஸ்துவனுடைய சிம்பிள் அப்படின்னு சொல்லி உருட்டு உருட்டுன்னு உருட்டின உடனே ஏஐக்கு அந்த ஆர்டிபிஷியல் தொழில்நுட்ப நுண்ணுயிரினுடைய இதுக்கே ரத்தம் வந்திருக்கு, கண்ணுல ரத்தம் வந்திருக்கிட்டே.
என்னடா டேய், உங்களுடைய பித்தலாட்டங்களையோ உங்களுடைய மாய்மால காரியங்களையோ அறிவிக்கிறதுக்கு தாண்டா புதுசா அறிவிக்கப்பட்ட வந்தா அந்த ஆர்டிபிஷியல் அப்படிங்கிறது தெரியலடா. ஏன்டா இப்படி போய் சொல்லிட்டு இருக்கிற, பொய்ப்புழு இது பண்ணிட்டு இருக்க, வச்சுக்கிட்டு இருக்க, ஏதாவது இஸ்ரவேல்ல பண்ணிடக்கூடாது, ஏதாவது ஒண்ணு பண்ணிடக்கூடாது உனக்கு ஏன்டா டேய் அப்படின்னு சொல்லி, அதாவது ஆர்டிபிஷியலே காரி துப்பிய தருணத்தை தான் நம்ம பார்க்க முடியும். உம் ஒரு விஷயம் வேதத்தில இல்லாத ஒரு படிப்பினைகளை, வேதத்துல இல்லாத ஒரு காரியங்களை அந்தி கிறிஸ்து வந்துருவான், அங்க வந்துருவான், இங்க வந்துருவான், இதோ வந்துட்டான், அதோ வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி கதை விட்டுக்கிட்டு இருந்தா எப்படிப்பட்ட காரியம் சரிங்களா? இப்ப சேனல் போனதை நம்ம வந்து கேலி பேசல, கேலி பேசல, பல காரியங்கள் பேசல. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்லாததை சொல்லாதீங்க, பொல்லாததை சொல்லாதீங்க, ஏமாத்தாதீங்க, புரியுதுங்களா? அந்தி கிறிஸ்து வரட்டும், எந்த காரியங்களும் வரட்டும், ஆனால் அண்ட சராசரங்களை உண்டாக்கினவர் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களிடத்தில் இருப்பவர் மிகப்பெரியவர். புரியுதுங்களா இல்லையா? அவருடைய கண் அசைவு இன்றி ஒரு சம்பவமும் நடந்துராது. அவர் டிசைன் பண்ணியிருக்கிறாரு, நாட்களை டிசைன் பண்ணியிருக்காரு, பல காரியங்களை டிசைன் பண்ணியிருக்காருன்னா கதை காரணம் இல்லாம டிசைன் பண்ணியிருக்க மாட்டாரு. காலையில உதிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணது அவரு, மாலையில அது மறையணுங்கிறது அவருக்கு பண்ண டிசைனு. நாமெல்லாம் அவர்களுக்குள் அவருக்குள்ள இருக்கக்கூடிய டிசைன், புரியுதுங்களா? அவருக்குள் இருக்கக்கூடிய பாத்திரங்கள், அபாத்திரமான அவர் சொல்லாத காரியங்கள்ல எஜமான் சொல்லாத காரியத்தை ஒரு சேவகன், அடிச்சேவகன் சொல்லாமையா? ஆஹ் அந்தி கிறிஸ்து அப்படின்னா எதிர் கிறிஸ்து, எதிர்க்க காரியங்களை இது பண்ணுவான். அதாவது எதிரான தேவனுக்கு எதிரான காரியத்தில் நிற்கிறவர்கள், தேவன் எனப்படுவது எதுவோ, ஆராதனைக்குரிய முறைமைகள் எதுவோ அவைகளையே முதல்ல என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சபைக்குள்ள சுய மகிமையை இது பண்ணுவான், வைப்பான், சாலிடா ப்ரொடெக்ட் பண்ணுவான். அப்படிதான் நீரோ மன்னன் மற்றும் பல கலிகுலா, இப்படி பல மன்னர்கள், சிற்றரசர்கள், இப்படி முப்பத்தாறு சிற்றரசர்களும் அதை சார்ந்த ஜாயிண்ட் ரோம் மன்னர்கள் ஆட்சி புரிந்தனர். ஆஹ் எருசலேம் தேவாலயத்தில் தங்களுடைய சிலைகளை நிறுவி இவரை வணங்க வேண்டும் என்று வற்புறுத்தினார்கள். அப்படியே பாபிலோன் ஆஹ் அரசர்களும் அப்படியே காலங்காலம் தொற்று தொன்று தொற்று அதை மனுஷனை வணங்கும்படி ஆஹ் பண்ணினார்கள். அதை வலியுறுத்தியே பத்ம தீவிலே அந்தி கிறிஸ்து குறித்து சொல்லியிருப்பாரு. அதே போல ஒன்னு யோவான் ஆஹ் ஒன்னாவது அதிகாரங்களையும் சரி, இரண்டாவது அதிகாரங்களையும் சரி, அநேக பொல்லாதவர்கள் பொய் பொய் பேசுகிறவர்கள் வருகிறார்கள், இவர்களே அந்தி கிறிஸ்துவினுடைய கிரியைகளாக பொய்யினுடைய காரியங்களூடாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது அர்த்தம். இவன் வந்துட்டு ஏஐ வந்துட்டு ஆர்டிபிஷியல் வந்துட்டுன உடனே கடைசியில இதாயிர வேண்டியது. ஏதாவது டிவி டிவி வந்துட்டுன்னா இவங்களுக்கு இதாயிடும், செல்போன் ஸ்மார்ட் போன் வந்துட்டுனாலே இதாயிடும். ஜிபே வந்துட்டு, ஜிபே இடையில வந்தது பாத்தீங்களா, ஜிபே அது மட்டும் இதுவா, எப்படி அது மட்டும் ஆசீர்வாதமா, ஏஐ வந்தது அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவியா. உம் கேஷ்லெஸ், அதாவது பணமில்லா பரி பரிவர்த்தனை, இந்த மாதிரியான காரியங்கள் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு கையில கூட பணம் இருக்காது. அதான் தெரியுமேடா, ஜிபேன்னு வந்துட்டாலே அது வந்து ஒரு ஆர்டிபிஷியல் டிரான்சாக்ஷன் பண்றதுதான். Artificial to app, app to app, டக்கு டக்குன்னு இதாகிறது. அமெரிக்கால இருந்து பணம் அனுப்பணும் அப்படின்னா லேட் ஆகும். இதே சில காரியங்களை டிரான்சாக்ஷன் சீக்கிரமா நடைபெற பெறுவதற்காக சில கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சோம்பேறியாக மனிதர்கள் இருந்ததுனாலதான். சரியா? சில காரியங்கள் இருந்ததுனால சில கண்டுபிடிப்புகள்லாம் வந்தது. மனிதன் சோர்ஸ்ல கரெக்டா எது பண்ணி டக்குன்னு உடனே கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இது கிடைச்சினோட ஜிபே வந்துட்டுன்னு ஆகா, அவ ஏன் ஜிபேவை பயன்படுத்துறீங்க, பணமில்லா பரிவர்த்தனை இந்த மாதிரி பயன்படுத்தி மூன்றாம் உலக போர் வருது மக்களே அப்படின்னு சொல்லிட்டு கரவிடுவது. உம் இப்படிப்பட்ட பல காரியங்கள் பல விஷயங்கள் ஏதாவது ஒன்று அறிவிச்சிடக்கூடாது, எதையாவது ஒன்று இது பண்ணிடக்கூடாது. அது இஸ்ரேல் நாட்டினாலே இது பண்ணிடுவாங்க. காரணம் என்ன தெரியுங்களா? இதை எப்படி வச்சு உருட்டுறதுக்கு காரணம் பைபிள்ல இஸ்ரவேலர்களை மையப்படுத்தியே அப்படியே வந்திருக்கும் இல்லையா? சோ இதை வச்சுக்கிட்டே இவங்க வந்து ஏதாவது கண்டுபிடிச்சிடக்கூடாது, ஏதாவது சண்டை வந்துடக்கூடாது, ஏதாவது ஒரு தும்மல் வந்துடக்கூடாது, இவங்களுக்கு என்ன பண்ணிடும், ரன்னிங் நோஸ் வந்துடும், அதுக்கு அடுத்ததாக சளி பிடிச்சிக்கும், ஐயோ அப்படின்னு. புரியுதுங்களா? இதெல்லாம் பயம் காட்டுகிற ஒரு காரியம். சரிங்களா? அப்போ இது பொய், அப்ப பேசுறது பூரா பொய் என்பதை அறிந்துதான் ஆர்டிபிஷியல் த யூடியூப் ஆர்டிபிஷியல் என்ன பண்ணிச்சு அப்படின்னா, இது தவறான டிக்ளேர், இது வந்து ஒரு தவறான ஒரு பதிப்பை முன் வைத்திருக்கிறார். ஆக மக்களை குழப்பம் பண்ணுகிற குழப்பத்தின் ஆவி, சோ இந்த பாவியே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சோடிதா உஸ்கோ அப்படின்னு சொல்லிட்டு சோழியை முடிச்சு விட்டு முடிச்சு விட்ட தருணத்தை தான் நம்ம பாக்குறோம். என்னைக்குமே சொல்றேங்க, ஒரு விஷயம் வேதத்துல சாலிடா இல்லாததை சொல்லக்கூடாது. அந்தி கிறிஸ்துவோ எவனோ எந்த காரியங்கள் வரட்டும், அல்மருதான் யுத்தன் வரட்டும், எந்த காரியங்கள் வரட்டும், வந்தாலும் don't care about it. நாம ஏன் கவலைப்படுறோம்? பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரு, வழி நடத்துறதுக்கு ஆண்டவர் ப்ரொடெக்ட் கொடுத்திருக்காரு, எல்லா விதமான சோர்ஸை கொடுத்திருக்காரு. சரியா? நமக்கு தேவையான ஆக்சிஜன் வந்திருக்கு, தேவையான வெளிச்சத்தை கொடுக்குறாரு. எல்லாம் சாலிடா வரும்போது இவன்லாம் சாலிடா வர்றதுக்கு அப்படி வந்தானாலுமே சாலிடா நகர்த்துவதற்கு, சாலிடாக இது பண்ணுவதற்கு வைக்கிறது, போடா நீ ஏறா அப்படின்னு சொல்லி அந்தி கிறிஸ்துவது ஆன்டி கிரைஸ்ட் ஆகுது. புரியுதுங்களா? சோ ஆர்டிபிஷியலே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப காண்டாயிருக்கு. யூடியூப் ஆர்டிபிஷியல் கரெக்டா போட்டு செஞ்சு விட்டுருக்கடா, நல்ல நல்ல மயடா, நீ எங்க இருந்தாலும் நல்லா இருடா. இப்படிப்பட்ட வாய்மாலக்காரர்களை கொண்டு என்னத்தை சொல்றது மக்களே? உம் இது புதுசா ஒரு தினுசா அடிக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் தம்முடைய உபதேசத்தை கை கொண்டு அதன்படி டீச்சராக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னா, ஆன்டி கிறிஸ்து யாரு? ஆண்டியோட கிறிஸ்டினா எப்படி ஒரு ஆண்டி இருக்காங்க அந்த உலகத்துல, அவங்கதான் பெரிய மிகப்பெரிய ஆண்டி. அந்த ஆண்டனாவை வச்சிருக்காங்க, அந்த ஆண்டனாவை வச்சிருக்கவங்க தான் ஆன்டி கிறிஸ்து இப்படின்னு சொல்லுதுக்கா.
அஹ் உபதேசமாக போகணும், கிறிஸ்துவின் உபதேசம் போகணும், பூமிக்குரிய மேலான பரிசுத்த பரலோக ராஜ்யத்தினுடைய ரகசியம் போகணும். காரியங்கள் இருக்கிறது, என்ன காரியம் நடந்தாலும் சரி, சம்பவம் சம்பவங்கிறது நடந்தாலும் நீ கவலைப்படாதடா, இதெல்லாம் வருகையினுடைய ஒரு எஃபெக்ட், ஒரு அடையாளம். புரியுதுங்களா? தலைவலி வர்றதுக்கு முன்னால எதுக்காக தலைவலி வருது அப்படின்னு சொன்னா, சரியான முறையில சாப்பிடாததுனால, சரியான முறையில தூங்காததுனால தலைவலி வருகிறது. சோ இதை வந்து நம்ம எஃபெக்ட் பண்ணணும், இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் ஆண்டவர் முதலாம், அதாவது ரெண்டாம் வருகையின் போது இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கும், நீ ரொம்ப எச்சரிக்கையாரு, கவனமா இரு. என்ன ஆண்டவருக்குள்ள இன்னும் இதாயிரு, உனக்கு சோர்ஸ் ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒரு அப்டேட் நாளா இருக்கு, கிரேஸ் டைம், புரியுதுங்களா? வேலிடிட்டி முடிஞ்சு போச்சு. வேலிடிட்டி முடிஞ்சு ஒரு நாள் ஆஹ் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணப்படுகிறது. உயிர் இருக்க வாழுவதற்கான ஒரு எக்ஸ்டெண்ட் அப்படிங்கிறது தான் கிரேஸ் பீரியட். இந்த பீரியட்ல இருக்கிறடா. சோ இந்த மாதிரியான சம்பவம்லாம் கேள்விப்பட்டேன்னா கவலைப்படாத, எதுக்குமே கவலைப்படாடா, ரொம்ப இரு, ஆனா ரட்சிப்புக்குள்ள நிலைச்சிரு. இதுதான் ஆண்டவருடைய ஹைலைட்டடான பாயிண்ட். ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா ஏதாவது ஒண்ணு படிக்க வேண்டியது. இப்ப ஏஎல் சோழி முடிச்சு விட்டுச்சா? கண்டிப்பா சொல்றேன், எதுவுமே வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ஏஎல் ஏஐயே இருக்கட்டுமே, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட்டே இருக்கட்டும் வைங்களேன், ஒரு ராங்கா பேசினா கூட தட்டிடுது, தூக்கிடுது, புரியுதுங்களா? ஒரு விஷயத்த ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது இந்த வார்த்தை ரொம்ப மோசமான ஒஸ்ட் பிஹேவியர், தடை செய்யப்பட்ட வார்த்தை, இதை கட் பண்ணு அப்படின்னு சொல்லி கட் பண்ண சொல்லுது, சரிங்களா? யூடியூப் அல்கரதம் அவ்வளவு சாலிடா போகுது விஷயம், இது நல்லா இல்ல, மக்களுக்கு பிரயோஜனமற்ற காரியம் அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் அடிச்சாலும் அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி. எதை சொன்னாலும் நாம ஒரு ஒரு மனிதனுடைய காரியங்களை சொல்லும் பொழுது அது உடனே அக்செப்ட் பண்ணுது, ஒரு மனிதனுக்கு உரிமை கொடுக்கிறது. அந்த அளவுக்கு அதை அந்த அளவுக்கு அந்த இதை இது பண்ணிருக்காங்க, சாலிடா அதை கொண்டு போய் இது பண்ணிருக்காங்க, வச்சிருக்காங்க. ஒரு வார்த்தை மேல பேச முடியாது, ஒரு வார்த்தை கீழே பேச முடியாது. அந்த அளவுக்கு வாட்ச் பண்ணி போடுகிறோம். இந்த இதே இருக்கட்டும், இந்த போனே இருக்கட்டும், ஆர்டிபிஷியல் தான் கண்ட்ரோல் பண்ணுது. இந்த ஆர்டிபிஷியல் இல்லை அப்படின்னு சொன்னா போனை யார் வேணாலும் ஹேக் பண்ண முடியும். இந்த போன்ல வந்து ஒரு செக்யூரிட்டி இல்லைன்னு நினைக்கிறோம், கிடையாது. வேற அன்ஒன் ஆப் இது இதாகுதுன்னு உடனே காமிச்சிரும். மெயில கேப்சர் பண்ணாங்கன்னா மெயில உங்களுடைய மெயில இன்னொருத்தன் ட்ரை பண்றான், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும், உடனே கட் பண்ணி விடும். கட் பண்ணிட்டு இவருக்கு உரியது இவருடைய பிரைவசி வேற எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு ப்ரொடெக்ட், ரொம்ப செக்யூரிட்டி டைட் பண்ணி வச்சிருக்காங்க. ஒவ்வொன்று ஏஐ கண்ட்ரோல் பண்ணுது. அவன் பிரைவசி, அவன் அவனுடைய காரியம், அவன் போனு அவனுடைய காரியம், அந்த இதை வந்து வேறவனுக்கு கொடுக்க முடியாது. நெவர். அவனுடைய பணம் அவன் கைக்கு போகணும் அப்படிங்கிறதான். நீங்க ஆட்சென்ஸ் இல்ல யூடியூப்ல ஏதாவது ஒரு காரியங்களை பண்றீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப ப்ரொடெக்ட். ஏதாவது சேஞ்ச் பண்ணிட்டா சேஞ்ச் பண்ணிருக்காங்க, இது ஓகே தானா, நான் பண்ணலாமா, அந்த கீவேர்டை கொடுங்க அப்படின்னு கேட்கும். இல்லைன்னு சொன்னா ஐயோ அப்படியா, உங்க வேற எவனோ ட்ரை பண்றானா விடுறா அவனை போட்டு தட்டுறேன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண முடியாத அளவுக்கு ப்ரொடெக்ட் நீங்க எல்லாம் இது பண்ணிருங்கன்னு சொல்லி எல்லாம் எல்லாத்தையும் சேஃப்டி பண்ணி கொடுக்கு. ஸோ அந்த அளவுக்கு நல்ல முறையே இருக்கிறது. அப்படி ஆர்டிபிஷியல் வந்த உடனே அந்தி கிறிஸ்து வந்ததுன்னு சொல்லி கதை விடக்கூடாது, சரிங்களா? ஒட்டுமொத்த கண்ட்ரோல்ல தான் இருக்கு. எல்லா இதுலயுமே ஆர்டிபிஷியல் இருக்கு, ஆர்டிபிஷியல் இதாகுது வைக்குது. அதுல நல்ல பிரயோஜனத்துக்காக பயன்படுத்தப்படுகிறது. கெட்ட விஷயத்துக்கெல்லாம் அதை அங்கீகாரம் பண்றது இல்லை. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஜென்ரேட்டை அப்படி பண்ணல.
நல்ல விஷயமா மக்களுக்கு போகணும் அப்படிங்கிறது தான் அந்த ஆர்டிபிஷியலுடைய நோக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. போலியானவர்கள் இதுல இது பண்ணவே முடியாது. No compromise. மனுஷனை மாதிரி காம்ப்ரமைஸ் ஆகாது. தப்புன்னா தப்பு, ரைட்னா ரைட், அதுதான் கரெக்ட். அதைத்தான் அந்த ஆர்டிபிஷியல் கொண்டு வந்திருக்கு. சரிங்களா? வேறொரு பதிவு. வணக்கம்.